நல்லதுக்கே காலம் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்றது உண்மைதான் போல. ஏன்னா எவ்வளோ நல்லவங்களா இருந்தாங்க நம்ம ரேவதி. அவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பிளட் கேன்சர் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி ஹாஸ்பிட்டல் வந்து பார்த்தீங்கன்னா உயிருக்கு போராடிட்டு இருக்காங்க. ஆனா அவங்கள நம்ம கௌதம் வந்துட்டு எப்படியாச்சும் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட சொந்த அம்மாவை வந்து பார்த்தீங்கன்னா ஏத்துக்கிட்டு இப்போ அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் அதாவது எவ்வளோ செலவாகுதோ அது எல்லாத்தையுமே பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி இருந்துட்டு இருக்காங்க. அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மாசிலாமணி அவரு எந்த அளவுக்கு நல்லவர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இலக்கியாவை வந்து பார்த்தீங்கன்னா கௌதம் வந்து கல்யாணம் பண்ணிட்டு போன நாள்ல இருந்து அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அந்த மாதிரி இருந்துட்டு இருக்கும்போது இந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அவங்களுக்கு இப்படி ஒரு கேவலத்தை செய்வா, இப்படி வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. அது மட்டும் இல்லாம அஞ்சலி இருந்துட்டு எல்லாமே அப்படியே மறைஞ்சு போயிடும், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பாத்ரூம்ல வழுகி விழுந்துட்டாரு அப்படின்ற மாதிரி சொன்னா எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மறந்துடுவாங்க, நம்ம மேல வந்து பார்த்தீங்கன்னா இந்த பழி வராது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நினைச்சு இந்த அஞ்சலி ரொம்பவே கேஷுவலா வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்கா. ஆனா கடைசியில என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம இலக்கியா இருந்துட்டு ஒரு வீடியோ எவிடன்ஸை காட்டுறாங்க. அதை பார்த்ததுக்கு அப்புறமா அஞ்சலிக்கு பயங்கரமான ஷாக்கு. எப்படிடா இந்த வீடியோ உங்களுக்கு கிடைச்சது அப்படின்ற மாதிரி தான் இருந்துட்டு இருக்கா. அதாவது என்ன வீடியோ அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்போ அவங்க அப்பாவை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கீழே தள்ளி இப்படி வந்து பார்த்தீங்கன்னா இந்த நிலைமைக்கு ஆளாக்குனாங்க இல்லையா, அந்த ஒரு வீடியோ தான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா காட்டுறாங்க. அதை பார்த்ததுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அஞ்சலி இருந்துட்டு பயங்கரமா வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியா கிட்ட கதறி அழ போறா. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கௌதமும் இலக்கியாவும் அங்கே ஓடோடி போகிறாங்க. என்னாச்சோ ஏதாச்சோ அப்படின்னு சொல்லிட்டு பதறிட்டு அங்கே போய் பார்த்ததுக்கப்புறம் தான் எல்லா விஷயமும் தெரிய வருது. அதே சமயம் இந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா எப்போ வந்து இந்த மாதிரிலாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாலோ இவளை இனிமேல் விடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி பயங்கர கோவத்தோட வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்காங்க. அடுத்தபடியாக என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நம்ம இலக்கியா இருந்துட்டு போயிட்டு ஒரு கேமராவை வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு வராங்க. அதாவது இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலி இந்த வீட்டுக்குள்ளே வந்ததுக்கு அப்புறமா மறுபடியும் ஒரு பிரச்சனையாகி நம்ம இவங்க அதாவது லட்சுமி நம்ம இலக்கியாவோட அம்மாவை வந்து பார்த்தீங்கன்னா அடித்து நிறைய சித்திரவதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணா இல்லையா இந்த அஞ்சலி. அந்த ஒரு நாளுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியா ஒரு முடிவு பண்ணாங்க. அதாவது அந்த ஒரு வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஹாலில் ஒரு கேமரா வைக்கணும் மொத்தத்தில் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி அங்கே வந்து பார்த்தீங்கன்னா யாருக்குமே தெரியாமல் அந்த ஒரு கேமராவை வச்சுருந்தாங்க. இப்போ அந்த ஒரு கேமராவில் ரெக்கார்ட் ஆனது தான் இந்த ஃபுட்டேஜ்லாம். என்ன அஞ்சலி ஏதோ பாத்ரூமில் வழுக்கி விழுந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு வந்து சொன்னேன், இந்த வீடியோவை கொஞ்சம் பாரு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அந்த ஒரு வீடியோவை இப்போ அந்த கேமரா வந்து இப்போ என்ன ஃபோனில் கனெக்ட் பண்ணி காட்ட ஆரம்பிச்சாங்க. அதை பார்த்த உடனே இந்த அஞ்சலிக்கு பயங்கரமான ஷாக்கு. அது மட்டும் இல்லாமல் அந்த வீடியோவை டெலிட் பண்ணணும்னு நினைக்கிறதுக்குள்ள நம்ம இலக்கியா இருந்துட்டு புடுங்கிட்டு நீ எவ்வளோ தைரியம் இருந்தா இவ்வளோ பெரிய காரியத்தை பண்ணியிருப்ப, அது மட்டும் இல்லாமல் இந்த செந்தாமணியத்தை வந்து இப்போ இவ்வளோத்தையும் நீ பண்ணியிருக்க, அதை என்கிட்ட சொல்லாமல் வந்து இப்போ என்ன மறைச்சிருக்காங்களே அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி பயங்கரமாக வந்து இப்போ என்ன கோவப்பட ஆரம்பிச்சாங்க. இதுக்கு மேலேயும் உன்னை சும்மா விட்டா வேலைக்கு ஆகாது, எப்போ என் அம்மாவை அடிச்சேன்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சதோ அப்போவே வந்து இப்போ என்ன உன்னை நான் வந்து சும்மா விட்டுருக்க கூடாது, என்ன பண்றது, சரி ஓகே என்னோட மாமா பொண்ணு அப்படின்றதுனால உன்னை சும்மா விட்டுட்டு போனேன், அது எவ்வளோ பெரிய தப்புன்னு சொல்லிட்டு எனக்கு புரிய வச்சுட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்றது மட்டும் இல்லாமல் அடுத்ததான் வந்து இப்போ இந்த அஞ்சலியை போலீஸ் கிட்ட பிடிச்சி கொடுக்க போறாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? நம்ம இலக்கியா இப்படி சீக்ரெட் கேமரா வச்சுட்டு போயிருந்தா இப்போ இந்த அஞ்சலியை ஜெயிலுக்கு அனுப்புறதுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். அதுக்காக நம்ம இலக்கியாவுக்கு எத்தனை மார்க் கொடுப்பீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க.
இந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.